போற்றுதலுக்கும் நாளும் நன்னறிப்படுத்தக்கூடிய சாந்தலிங்க பெருமான் மனம் மொய்களாலே வணங்கிக் கொண்டு இந்த வடிவேலம்பாளையம் கிராமம் 50வது ஆண்டு பொன்விழா காவடி வேல் முருகன் ஆறுபடை வீடு முருகப்பக்தர் பேரவையின் சார்பாக ஊர் மக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்று மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே தோன்றி கார்த்திகை பெண்கள் 6 பெண்களால் வளர்க்கப்பட்டு அவர் சகல கலைகளையும் கற்று ஞானத்தின் திருவுருவாய் தமிழின் ஒரு சிறப்பான நிலையை வீறுபேடடைய செய்தவர். முருகன் என்று சொன்னால் அழகு என்று பொருள். அந்த முருகப்பெருமானுக்கு இங்கே வடிவேலாம்பாளையத்திலே கோயில் அமைத்து 50 ஆண்டுகள் நிறைவேற்றிருக்கின்றன. இந்த ஊரில் மக்கள் வாழுகின்ற அன்பர்கள் அவர்கள் நோய் நொடியின்றி வாழவும், தொழில்கள் சிறப்பாக இருக்கவும், குழந்தைகள் கல்வி கேள்விகளே சிறந்து விளங்க வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு என்ன என்று கேட்டால், திருவண்ணாமலையிலே பிரம்மன் விஷ்ணு 2 பேரும் யார் பெரியவர்கள் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற காலத்திலே சிவபெருமான் 7 அண்டத்துக்கு அப்பால் பெற்றவன். அந்த சிவபெருமானை காண அடியார்கள் போன்றும் சில கோயில் திருப்பணிகளை செய்தும் அடியார்களுக்கு உதவி செய்தும் அந்த அடிமுடியை காண வேண்டும் என்பதையும் இந்த மாணிக்க வாசகர் அருளிய எங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா இங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கற்காரமுதை தங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் வாய்ந்த ஆடேலோர் என்பாவாய் என்று சொன்னால், இந்த ஊருக்கு மக்கள் இல்லாமல் உலக மக்கள் அனைவர் வீடுகளிலே சென்று அடியார்கள் நல்ல நிலையை அடைவதற்கும் மக்கள் நல்வழிப்படுத்துவதற்கும் இந்த இறையருளை வேண்டி நாம் முருகப்பெருமான் எடுத்துக்கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு ஊர் மக்கள் அனைவரும் நல்ல நிலையை பெறுவதற்கும் இந்த செயல்களை செய்வதன் மூலம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் வழங்க வேண்டும் என்று முருகப்பெருமான் திருவடியை வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். போற்றியோ நம சிவாய சிவாய. போற்றி அருள்க நின்னாதியாம் பாதமலர், போற்றி அருள்க நின் நந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்யாட்கொண்டலும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். குவளை கண்ணி ஊரன் காண்க, அவளுந்தான் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. போற்றியோ நம சிவாய சிவாய.